வள்ளுவர் பெருமான் தம் திருக்குறளில் விருந்தோம்பல் என்னும் அதிகாரத்தில் எண்பத்தி ஆறாவது குறளாக இதை குறிப்பிடுகிறார். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்று. வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்து இருப்பவர்கள் தெய்வீகமான அமைதி என்னும் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்பது இதன் பொது பொருள். இதில் உள்ள மெய்ப்பொருளையும் ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த மனித இருப்பு ஒரு விருந்தினர் மாலையே. ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய வருகை, ஒரு மகிழ்ச்சி, ஒரு மனச்சோர்வு, ஒரு அற்பத்தனம், சில தற்காலிக விழிப்புணர்வு எதிர்பாராத எதிர்பாராத விருந்தினராக வருகிறது. அவர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்விக்கவும் ஒவ்வொரு வந்த விருந்தினரையும் மரியாதையுடன் நடத்துங்கள். இருண்ட எண்ணம், அவமானம், தீமை போன்ற வரும் விருந்தினர்களை வாசலில் சிரித்து கொண்டே சந்தித்து அவர்களை உள்ளே அழைக்கவும். யார் வந்தாலும் அவர்களுக்கு நன்றியுடன் இருங்கள். ஏனென்றால் ஒவ்வொருவரும் அப்பால் இருந்து ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்பட்டுள்ளனர் என்று சுஃபி ஞானி ஹஜ்ரத் ரூமி குறிப்பிடுகிறார். இது எதற்காகவென்றால் ஒவ்வொரு மனித இருப்புக்குள்ளும் நிரந்தர அமைதி குடிகொண்டிருக்கிறது. வழிகாட்டியாக அனுப்பப்படும் இவ்விருந்தினர்களின் துணை கொண்டு மனம் அடங்க கற்றுக்கொண்டு நிரந்தர அமைதியை பெறுவதற்காகவே. வாழ்க தமிழ், வாழ்க வள்ளுவம்.